வடகிழக்கின் தேவைகளை கண்டறிந்தே நிதி ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும் parliament உறுப்பினர் கஜேந்திரகுமார் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதென்றால் ஆக குறைந்தது அங்கு தேவைகளை கண்டறியக்கூடிய முழுமையான ஆய்வுகளை செய்த பின்னரே நிதி ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும். அதை விடுத்து அரசாங்கமே முடிவுகளை எடுப்பதால் அங்கே உண்மையான அபிவிருத்தியை அடைய முடியாது என tamil தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட parliament உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நேற்று தினம் பார்லிமன்றத்தில் உரையாற்றிய போது குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ் மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ள ஐநூறு மில்லியன் ரூபாய் விசேட நிதி ஒதுக்கீட்டை எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்று கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அமைச்சர் சந்திரசேகரன் யோசனை கோரியிருந்தார். ஆனால் இதுவல்ல முறை. போரால் பாதிக்கப்பட்டு முப்பத்தைந்து வருடங்களுக்கு பின்னால் உள்ள பகுதியில் மக்களின் பொருளாதாரம் பலவீனமாக இருக்கும் இடத்தில் முழுமையான திட்டமிடல் ஒன்று இருக்க வேண்டியது அவசியமாகும். அதன்படி ஆராய்ந்து நிதி ஒதுக்கப்பட வேண்டும். அதனை விடுத்து கூட்டம் ஒன்றில் அதனை எப்படி செலவு செய்ய போகிறீர்கள் என்று கூறுவது முறையல்ல. அங்கு வரும் பதில் சரியானதாக இருக்காது என்று தெரிந்து கொண்டு அந்த நிதியை நாங்கள் விரும்பியபடி பயன்படுத்தக்கூடிய வகையில் மட்டுமே அந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. வடக்கு மற்றும் கிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள், அந்த பிரதேசங்களை அபிவிருத்தி செய்வதென்றால் ஆக குறைந்தது முழுமையான தேவைகளை கண்டறியக்கூடிய முழுமையான ஆய்வுகளை செய்த பின்னரே நிதி ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும். அதனை செய்யாமல் நாங்கள் முடிவுகளை எடுத்தால் அந்த மக்களின் உண்மையான அபிவிருத்தியை அடைய முடியாது. கிடைக்கும் நிதியை எப்படி பயன்படுத்த போகிறோம் என்று மக்களுடன் படம் காட்டும் வகையில் கூறி மக்களை ஏதோ ஒரு வகையில் சமாளித்து மிகப்பெரிய நிதியை வெவ்வேறு இடங்களுக்கு கொண்டு சென்று பயணிப்பதற்காக மட்டுமே நிதி ஒதுக்கீடு நடக்கிறதே தவிர அந்த பகுதியை உண்மையிலேயே கட்டியெழுப்பி அந்த மக்களின் பொருளாதாரத்தை பாதுகாத்து பலப்படுத்தும் முயற்சியாக இருக்க போவது என்பதாகவும் அவர் நேற்று தினம் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காண.